ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. தங்கமே, இனி நீ வாழ்க்கை வெறுத்து விட்டது என்று மட்டும் சொல்லிவிடாதே. நல்லது மட்டும்தான் இனி நடக்கப் போகிறது. உன் வாராகி தாய் சவால் விட்டு சொல்கிறேன் கேள். இதை கேட்டு நிமிடத்து அறுபது நிமிடத்தில் உன்னை தேடி நல்ல செய்தி வரும். உனக்கு வெற்றி வழியை நான் வகுத்து கொடுக்கப் போகிறேன். என்னுடைய ஆசீர்வாதமும் கோடான கோடி புண்ணியமும் உனக்கு கிடைக்கும். நீ நினைத்தது நினைத்தபடி நடக்கும். உன் வாழ்க்கைக்கு இந்த தாய் பொறுப்பு தங்கமே. நம்பு, சந்தோஷமாக வாழ்வாய். சரிதானே? முதலில் யோசிப்பதை நிறுத்தி உன்னுடைய நல்ல செயலை இன்றே செய்யத் தொடங்கு. என்னுடைய ஒவ்வொரு மார் வார்த்தையும் விலை மதிப்பு இல்லாதது என நீயே உணர்வாய். உனக்காக இத்தனை நிமிடங்கள் ஒதுக்கி என்னிடம் என் வார்த்தைகளை கேட்க நீ நேரம் செலவழித்து கேட்டதற்கு நிச்சயமாக பலன் இந்த வாராகி தாய் தருவேன். நீ நினைச்ச வாழ்க்கை கிடைக்கப் போகுது. உன் வாராகி தாய் சொல்லும் அருள் வாக்கு இது. உன்னோடு நான் எப்போதும் இருப்பேன். உன்னை வழிநடத்தி செல்வேன். உன் கஷ்டங்களை எல்லாம் கடந்து வந்து விட்டாய். இனி உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது. நீ இழந்ததையெல்லாம் திருப்பிக் கொடுக்க இதோ உன் வாராகி தாய் புறப்பட்டு விட்டேன். நீ என்னிடம் எதிர்பார்த்திருந்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறத் தொடங்கிவிட்டது. எதுவுமே நடக்கவில்லை என்று மட்டும் நினைக்காதே. அதிசயத்தை உன் தாய் நடத்தி காண்பிக்கப் போகிறேன். அதை நீ கண்குளிர பார்த்து ஆச்சரியப்படப் போகிறாய், ஆனந்தப்படப் போகிறாய். இனி நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. உனக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கப் போகிறது. நம்பிக்கையோடு இரு தங்கமே. நீயே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு நல்ல செய்தி ஒன்றும் உன் காதில் விழப்போகிறது. மன அழுத்தமெல்லாம் அந்த நேரத்தில் குறைந்து விடும் பாரேன். கவலை கொள்ளாதே, கலங்காதே. உன் வாராகி தாய் நான் இருக்கிறேன். உன் முகத்தில் சந்தோஷத்தை பார்க்க விரும்புகிறேன். அழுது புலம்பியது எல்லாம் போதும், எழுந்திரு. உன் வாராகி தாய் நான் இருக்கிறேன் என்று உனக்கு எத்தனை தடவை சொல்கிறேன். தைரியப்படு தங்கமே. உனக்கு வரும் ராஜயோகத்தில் நீயே பிரமிக்கப்பட போகிறாய். இந்த சத்திய வாக்கை உனக்கு தந்திருக்கிறேன் தானே. உலகமே தாயே, வாராகி தாயே, எல்லாம் நீயே என்று என் பிள்ளைகள் நினைத்து கொண்டிருக்கும் போது கஷ்டத்தை இன்னும் தாங்கிக் கொண்டிருக்க விடமாட்டேன். உனக்கு அள்ளித்தர உன் தாய் நான் இருக்கும்போது அஞ்சி வாழாதே, யாரிடமும் கெஞ்சி கொண்டு வாழாதே. உனது கவலைகள் அனைத்தும் தீரப்போகிறது இன்றைய நாளில். அதுவும் உன்னுடைய நாளாக நினைத்துக்கொள். உன் வாராகி தாய் உனக்கு கூறும் அருள்வாக்கினை தவற விட்டு விடாதே. பல நாள் சோகம் இன்றோடு முடிவடையப் போகிறது. இனி நல்ல செய்தி அறுபது நிமிடத்தில் உன் காதில் விழத் தொடங்கிவிடும். உன் போராட்ட வாழ்வுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறேன். உன் கண்களை மூடிக்கொண்டு நான் சொல்வதை கேள், உனக்கே உண்மை புரியும். பணக்கஷ்டம் இனி வரவே வராது. ஏன் உன் மனக்கஷ்டங்கள் கூட தீரப்போகிறது. இனி உன் செவிகளில் நல்ல செய்தி மட்டுமே கேட்பாய். இது உனக்காகவே எழுதப்பட்டது. இன்றைய நாள் முதல் உன் வாழ்க்கையை மாற்றப்போகும் நாள். நீ வேண்டாம் என்று ஒதுக்கியவர்கள் நீ வேண்டுமென்று தவிக்கப் போகிறார்கள். உன் அன்புக்கு ஏங்குவார்கள். ஏன்னா உன் அருமை புரிய போகிறது. வாழும் வரை போராடிவிடு தங்கமே. வெற்றி வழியை உன் தாய் நான் வகுத்து கொடுப்பேன். உனக்கு என்னுடைய ஆசீர்வாதமும் கோடானு கோடி புண்ணியமும் கிடைக்கும். உனக்கு நீ நினைத்தது நினைத்தபடி நடக்கும். உன் வாழ்க்கைக்கு இந்த வாராகி தாய் பொறுப்பு. நம்பு, சந்தோஷமாக வாழ்வாய். முதலில் யோசிப்பதை நிறுத்தி உன்னுடைய நல்ல செயலை இன்றே செய்யத் தொடங்கு. உன்னுடைய பிரார்த்தனை அனைத்தையும் நிறைவேறப் போகிறது. உன் பிரார்த்தனை அத்தனையும் நிறைவேறப் போகிறது. உன் வாழ்க்கை நட்சத்திரமாக ஜொலிக்கப் போகிறது. எந்தவித சூழ்நிலையிலிருந்தும் நீ மனம் தளரக்கூடாது. கொடுப்பதை கவனமாக தக்க வச்சுக்கோ. மனதில் ஏற்படும் வலிகளின் விளைவு துன்பம்தான். எதற்கு இடம் தராதே. துயரம் அனைத்தும் அனுபவித்து விட்டாய். வாழ்க்கையில் அனைவரும் வியக்கும் வண்ணம் நீ உயரத்தான் போகிறாய். பொறுத்திருந்து பார். வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று உன்னை விட்டு செல்கிறது என்று யோசிக்கிறாயா? உன் பிரச்சனைகள் அனைத்தும் பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். நான் உனக்கு புலப்படுவேன் பார். புலம்பல் மட்டும் இருக்கக்கூடாது. முடிந்தது முடிந்ததுதான். முடிந்ததை புலம்பி என்ன சாதித்தாய்? தன்னம்பிக்கையோடு இரு. தொலைந்து போனது தொலைந்து போனதாகவே இருக்காது. உன் அருமை தெரிந்ததும் தானாக சேர்ந்துவிடும். மன அமைதியையும் நிம்மதியையும் எப்போது இழக்கிறாய் தெரியுமா? உன்னை விட்டு பிரியும் இரவுகளின் உறவுகளின் வேலைதான் அப்படி மாறுகிறாய். எதையும் நினைத்து புலம்பாதே. திரும்பவும் சொல்கிறேன், தொலைந்து போனதையோ விட்டு விலகியதையோ அல்லது வேறு ஏதாவது பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உன்னை விட்டு போய் அது சேர வேண்டிய நேரத்தில் தானாகவே சேர்ந்துவிடும். அசரீரியாக இந்த தாய் சொல்கிறேன் என்று நம்பு. நீ எதற்கும் வழிகாட்டுதலாக இரு. நீ எதற்கும் வழிகாட்டுதலாக இரு. அதனால் நிச்சயம் ஜெயிப்பாய். உன் வாழ்க்கையில் மேடு பள்ளம் இருக்கத்தான் செய்யும். பள்ளத்தில் விழும்போது அதிலிருந்து எழுவதற்கு நினைக்கும் போதுதான் இனி நீ பள்ளத்தில் விழாமல் இருக்க என்ன செய்யணும், எப்படி விழிப்போடு இருக்கணும்னு உனக்கு தோணும். அதே சமயத்தில் பள்ளத்தில் விழுந்ததை பார்த்து கைதூக்கி விடும் உறவுகளையும் பார்ப்பாய். அதை வேடிக்கை பார்த்து கைகொட்டி சிரிக்கும் உறவுகளையும் பார்ப்பாய். பள்ளத்தில் விழுவது ஒவ்வொரு பற்றியும் ஒவ்வொருவரை பற்றியும் அறிந்து கொள்ளவும், அதே சமயத்தில் நீ எப்படி நடந்து கொண்டு விழிப்புணர்வோடு இருக்கணுங்கிறதை கற்றுக்கிடத்தான் தங்கமே.
அப்பத்தானே உன் மனசுல உறுதி கிடைக்கும், தன்னம்பிக்கை கிடைக்கும், எதையும் எதிர்கொள்ளும் துணிச்சல் உனக்குள் பிறக்கும். எனவே சுமையை பார்த்து மட்டும் பயப்படாதே, நான் பார்த்து கொள்கிறேன். உன்னை முதலில் பக்குவப்படுத்திக்கோ. எல்லோரும் என் பாதுகாப்பில் தான் இருக்கிறீர்கள். வாழ்க்கை என்பது என்னவென்று நினைத்தாய்? நெடுந்தூரம் சென்று கொண்டே நீ இருக்கணும். நீ கரை சேரும் நேரம் வந்துவிட்டது. உன்னை மீட்டெடுக்க உன் தாய் உன்னுடன் இருக்கிறேன் என்பதை புரிஞ்சுக்கிடப் போகிறாய். உனக்கான வாழ்க்கை உன் வாராகி தாய் ஜொலிக்க வைக்கப் போகிறேன். மகிழ்ச்சியில் உன் மனம் ஆனந்த தாண்டவம் ஆடப் போகிறது. விரைவில், வெகு விரைவில் நீ நினைத்தது நடக்கப் போகிறது. இன்னும் அறுபது நிமிடத்தில் பார், உன் முகம் மலரும். நீ நினைத்தது நடக்கும். ஆச்சரியப்படுவாய். என் வாராகி தாய் செய்துவிட்டாளே என்று என்னை இப்போது முழுவதுமாக நம்புவாய் தங்கமே. ஒருவருடைய வாழ்க்கையே அவரவர் கர்ம பலன்களோட விளைவுகள் தான். அது மறுபடியும் உன்கிட்ட தான் வரும். நீ நல்லது செஞ்சேனா உனக்கு நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சேனா கெடுதல் தான் வரும். அதே போல் வாழ்க்கை அன்பு நிறைஞ்சதா இருக்கணும்னா நீ முதல்ல அன்பாக இருக்கணும். இதே மாதிரி தான் வாழ்க்கையோடு ஒவ்வொரு விஷயத்தையும் நீ அன்பால மட்டும்தான் அடங்கணும். நீ செய்கிற செயல், அதாவது கர்மங்கிறது உன்னுடைய நல்லது கெட்டது சுகம் துக்கம் எல்லாத்தையும் தீர்மானிக்குது. நீ செய்கிற கர்மங்கிறது கண்டிப்பாக என்னைக்கும் வீண் போகாது. எந்த ஒரு செயலையும் செய்கிறதுக்கு முன்னாடி அமைதியாக நீ கொஞ்சம் யோசிச்சு தான் செய்யணும். ஏன்னா உன் செயல் உன் கையில் தான் இருக்கிறது. அதனால் தான் நீ யோசித்து செயல்படணும். உன் தாய் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். என்னிடம் பாசம் காட்டும்போது உனக்கு என்ன கவலை? என்றும் இந்த வாராகி தாய் இருக்கிறேன் என்பதை மட்டும் தெரிஞ்சிக்கோ. கெட்டது நிச்சயமாக நடக்க விட மாட்டேன் இந்த தாய். எதிர்மறை எண்ணத்தோடு வாழ்ந்து விடக்கூடாது. வாழ்ந்தால் என்னவாகும் என்ற எண்ணத்தோடு கூட வாழக்கூடாது. உன் மனதில் தினம் தினம் நல்ல எண்ணங்களை உருவாக்கு. நல்லதை நினை, நல்லதை பேசு, நல்லதே நடக்கும், நல்லதே செய்து கொண்டே இரு. உன் வாராகி தாய் உன்னை வழி நடத்தி செல்வேன். சவால் விட்டு சொல்கிறேன் கேள், திரும்பவும் சொல்கிறேன், சவால் விட்டு சொல்கிறேன் கேள். இன்னும் அறுபது நிமிடத்தில் உனக்கான நல்ல செய்தி உன்னை தேடி வரும். நம்பியவுடன் என்னிடம் வந்து எனக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவதை பார்ப்பதற்கு ஆவலோடு இருக்கிறேன். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.